Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான kulambu recipe தாங்க பார்க்க போகிறோம். அப்பள குழம்பு. இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நம்மளே ஃபஸ்ட் டைம் தான் செஞ்சோம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. இது எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள்.
அப்பள குழம்புக்கு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம அப்பளத்தை பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுலேயே பொரித்து எடுத்துகிட்டு அதுலேயே நம்ம வந்து குழம்பு வச்சுக்கலாம். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகம் வேண்டாம், நம்ம குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். நம்ம பிட்டு தான் போட போகிறோம், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கூட பொரித்து எடுத்துக்கலாம். இது வந்து காயட்டும். பாருங்கள், ஒரு அப்பளத்தை வந்து நம்ம வந்து நாலாக வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கோம். நீங்கள் பெரிய அப்பளமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து நீங்கள் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து கையிலேயே தான் புட்டு வச்சுருக்கோம். இது வந்து எண்ணெய் காஞ்ச உடனே பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம அப்பளம் பாருங்கள், லைட் ப்ரௌன் ஆகணும். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், அப்பளம் வந்து நம்ம எல்லாமே பொரிச்சு எடுத்தாச்சு. நம்ம வந்து இன்றைக்கி 8 அப்பளம் எடுத்திருக்கோம், 4 பேர் சாப்பிட்றதுக்கு தகுந்த மாதிரி. நீங்கள் வந்து எத்தனை பேர் சாப்பிட்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து அப்பளம் பொரிச்சிக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம வந்து குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். நம்ம குழம்புக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து தான் நம்ம வந்து அப்பளம் பொரித்தோம். இந்த எண்ணெயே வந்து கரெக்டாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இது காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கு அப்புறமா வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா வெயிலுக்கு வந்து வெந்தயம் சேர்த்திங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சி. அதுவும் பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஜீரகம் வந்து 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம வந்து சின்ன வெங்காயம் வந்து எடுத்திருக்கோம். ஒரு 20 போல் சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தில் செய்யும்போது நல்லா வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே அதிகமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நல்லா தாராளமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும். வெங்காயமும் பூண்டும் லைட் கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வந்து நல்லா நீங்கள் வந்து வதக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து அப்பள குழம்புக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வதங்கினதுக்கு அப்புறமா பார்க்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வதங்கணும். லைட் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதங்கணும். இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா 3 தக்காளி எடுத்திருக்கோம். அதை வந்து மிக்சியில் வந்து நல்லா ஒரு சுற்று சுற்றிட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கிரேவியும் நல்லா அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி திக்னஸாகவும் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து அரைச்சி ஒரு தடவை சேர்த்து பாருங்கள். இப்போ இது கூடவே வந்து உப்பு சேர்த்துட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்புறமா நம்ம வந்து குழம்பு கூட்டினதுக்கு அப்புறமா நம்ம வந்து சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், 2 நிமிஷம்தான் இருக்கும். தக்காளி நல்லா வந்து பச்சை வாசனை போய் எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா தூளெல்லாம் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் போல் நம்ம வந்து சாம்பார் தூள் தான் எடுத்திருக்கோம். 1/4 ஸ்பூன் போல் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துருக்கோம். அதை அப்படியே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். சிம்மில் வச்சு வதக்கிக்கோங்க. ஹையில் வச்சிங்கன்னா மசாலா தூள் வந்து எல்லாமே கரிஞ்சு போயிடும். எண்ணெயிலேயே வந்து சிம்மிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டதுக்கு அப்புறமா ஒரு அரை டம்ளர் போல் 200 மில்லி போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், ஒரு கொதி வந்து எண்ணெய் மேலே திரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம புளி கரைசல் சேர்த்துக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு வந்து புளியை நல்லா ஊற வச்சுட்டு நல்லா ஒரு 500 மில்லி தண்ணியில் வந்து கரைச்சி வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். புளி கரைச்சல் சேர்த்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருந்துச்சுன்னா
அடுப்பு சிம்மில் வச்சு 10 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விடலாம். இப்போ வந்து இந்த மாதிரி கொதி வரும்போது இது மேலேயே வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கிண்டி விட வேணாம். தட்டு போட்டு மூடிட்டு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா பார்க்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துட்டு நீங்கள் வந்து கொதிக்க விடும்போது இன்னமும் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து தட்டு போட்டு மூடியாச்சு. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா பார்க்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெய் திரிஞ்சு நல்லா குழம்பும் வந்து கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்தோம்னா இன்னும் நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். பச்சை கருவேப்பிலையாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா 2 கொத்து அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அப்பளம் சேர்த்துக்கலாம்.
பாருங்க, இந்த ஸ்டேஜில் வந்து இருக்கணும். அப்போ தான் அப்பளம் சேர்த்ததுக்கு அப்புறமா வந்து ஒரு நிமிஷம் அப்படியே சிம்லேயே வச்சுட்டு அடுப்பை அணைச்சிருங்க. ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா வந்து அப்பளம் வந்து தூள் தூளாக ஆகிடும். அடுப்பு வந்து சிம்லேயே தாங்க இருக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்கவே கூடாது. சேர்த்துட்டு அதே மாதிரியே வந்து கிளறி விடக்கூடாது. அப்படியே வந்து அப்பளத்தை அந்த குழம்புல வந்து அழுத்தி அழுத்தி விடணும், இல்லைன்னா உடஞ்சிரும். லைட்டாக வந்து அழுத்தி விட்டிங்கனாலே அந்த குழம்புல வந்து இறங்கிக்கும். அழுத்தி விட்டு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் போதுங்க. ஏன்னா இந்த அப்பளம் வந்து மெலிசாக இருக்கிறதுனால சீக்கிரமாகவே வந்து ஊறிடும். அதனால் வந்து ஒரே நிமிஷம் மட்டும் போதும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், எல்லாமே வந்து நம்ம வந்து அழுத்தி விட்டாச்சு. இப்போ முண்டு காமிக்கிறோம் பாருங்கள், இப்போவே நல்லா வந்து ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை வந்து அணைச்சிடலாம். அணைச்சிட்டு தட்டு போட்டு மூடிட்டிங்கன்னா இன்னும் ஒரு 10 நிமிஷம் கழித்து சாப்பிட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணி விடுங்க. Thank you.